வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது THONTHI TV. நம்ம தொந்தி டிவியில் இன்னைக்கு, அதாவது வருகிற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி வந்து நம்ம 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு திசையன்விளையில் உள்ள பாம்பே ஜோதிடர் ஜோதிட ரத்னா சங்கர் கணேஷ் அவர்கள்ட்ட ஒரு சின்ன பேட்டி எடுக்க வந்திருக்கோம். பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
சரி, இப்போ சனிப்பெயர்ச்சி வந்து இந்த மாதம் 29ஆம் தேதி வருது, அப்படிதானே?
சனி பெயர்ச்சி இந்த மாதம் 29ஆம் தேதி, அதாவது மார்ச். என்னன்னா அந்த பயிற்சி வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் இந்த சனி பெயர்ச்சி இப்போ எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி முன்னோர்கள் ஆதிக்கமே அப்போ இருந்து வழிபட்டது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி தான் சனி பெயர்ச்சிகள். திருநள்ளாறுலையுமே இன்ன வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் சனி பெயர்ச்சி. அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பார்த்தா நம்மளுக்கு வந்து 6ஆம் தேதி 3வது மாதம் 2026 கரெக்டாக ஒரு ஆண்டுகள் கிடக்கு. இது நம்ம வாக்கிய பஞ்சாங்கப்படிக்கு உண்டான ஒரிஜினல் சனி பெயர்ச்சி.
ஓ சரி சரி சரி.
இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி முன்புறமாக எல்லாரும் எடுக்க காரணம்னா, மதுரைக்கு அங்கிட்டு போயிட்டாலே அதிகபட்சம் இந்த கம்ப்யூட்டர் ஜாதகம் மற்ற ஜாதகம் எல்லாமே இப்போ திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட அடிப்படையில் தான் ஜாதகத்தையும் வருத்திக்கிட்டு இருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தென் மாவட்டத்தில், நம்ம இங்கே நெல்லை மாவட்டம், இந்த சரௌண்டு, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் ஓரளவு இந்த ஏரியாவில் வாக்கிய பஞ்சாங்கத்தை முழுசாக நம்புதாங்க. கொஞ்சம் தள்ளி போனால் திருக்கணிதத்தை தான் அதிகமாக பாடுதாங்க. இப்போ அதுபடி தான் நிறைய விஷயங்கள் நடக்கு. சில கல்லூரிகளாக இருக்கட்டும், சில முக்கியமான ஒரு அதிகாரிகள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை தான் ரொம்ப விரும்புகிறாங்க. சரி, அந்த அடிப்படையில் உண்டான ஒரு பயிற்சி தான் இப்போ நம்மளுக்கு இந்த 29ஆம் தேதி மார்ச் 29ஆம் தேதி 3வது மாதம் 2025 சனி பகவான் பயிற்சி ஆகுதார். இப்போ இந்த பயிற்சி நம்மளுக்கு பலிக்குமான்னு கேட்டால், திருக்கணிதப்படி ஜாதகத்தை வருத்துவாங்க, ஒரு குழந்தைகளுக்கு வருத்துவாங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி. அப்போ அதில் உள்ள நாளிகைகள், அதனுடைய கிரக நிலைகள், பாதங்களை பொறுத்து, நட்சத்திர ராசிகளை பொறுத்து ஒரு சில முன்ன பின்ன வரையில திருக்கணித பஞ்சாங்கப்படி பலன் பலிக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி வருத்துறவங்களும் இருக்காங்க, அதனோட பலன்கள் வித்தியாசமா இருக்கு. ஒரு சில ஜோசியர் சொல்லுவாங்க, ஐயா நாங்கள் அங்கே பொருத்தம் பார்த்தோம், அங்கே எங்க ஜோசியர் வந்து பொருத்தம் இல்லை, நீங்கள் நம்ம இருக்கீங்கன்னா அது அந்த பஞ்சாங்கங்கள் மாற்றல ஒரு குழப்பங்கள் வருது. நிறைய மக்களுக்கிடையே இப்போ ஜாதகம் பார்க்கவா வேண்டாமாங்கிறது ஒரு குழப்பங்கள் வந்துட்டு, என்னப்பா அப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி வந்துட்ட, திருக்கணிதம் வாக்கியம் இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டுமே சேம் தான். அமாவாசை எதில் போட்டிருக்கு அதே தான் அதுலேயும் இருக்கு இதுலேயும் இருக்கு, ரெண்டும் சேம் தான். பௌர்ணமி எப்படி அதே தான் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். கிரக நிலைகள் எல்லாம் சேம் தான். இந்த பெயர்ச்சிகள் அப்படிங்கிற வரையில மட்டும்தான் கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய இருக்கு.
இப்போ 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் இப்போ சனி இடம்பெயர்றது வந்து?
இந்த ஆண்டு அதாவது நம்மளுக்கு ஒரு பெயர்ச்சி ஆவதுக்கு முன்னகிட்டே அதோட வேலைகளை காட்டும்பாங்க.
ஆமாம்,
அதன் அடிப்படையாகவே நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படியோட பலன்களை நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதோட அறிகுறிகள் முன்னகிட்டே காமிக்க ஆரம்பிச்சிருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த ரீதியாக இப்போ 12 ராசிக்கு சனி பகவான் இப்போ வந்து கும்பத்தில் இருந்த சனி பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகுதாரு. அதாவது குரு வீட்டுக்கு சனி போறாரு. குரு வீட்டில் சனி ஐக்கியமாக நட்பு கிரகம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னகட்டி இதே குரு சனி பெயர்ச்சி 5 ஆண்டுகள் முன்னாடி ஒரு பெயர்ச்சியில் தனுசு வீடு, அதுவும் குருவோட வீடு தான். அங்கே சனி பகவான் சேர்க்கை சேரையில் கொஞ்சம் இந்த கொரோனா கால பிரச்சனைகள் நிறைய வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மக்களுடைய உயிர் பயத்தை ஏற்படுத்தின ஒரு பிரச்சனைகள் நிறைய வந்தது. ஏன்னா குரு வந்தும் சனியும் இந்த ரெண்டுமே ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது குரு வந்து பிரகஸ்பதி அப்படிம்பாங்க, சனிங்கிறது வந்து ஞானமான் இப்படி சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படி இருக்கு. அதேமாரி குரு பகவான் வீட்டுக்கு, அதாவது மீனத்தோட வீடு, குருவோட வீட்டுக்கு இப்போ சனி வர்றதுனால உலக ரீதியாக ஒரு சில பிரச்சனை பார்க்கையில் வர்ற அரசியலாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட முக்கியமான கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சின்ன சின்ன இன்னல்கள் வரதான் செய்யும். அதுக்குண்டான வழிபாடுகள், தெய்வ வழிமுறைகளை நம்ம கடைப்பிடிச்சி நம்ம நவுண்டுக்கிட்டா அதான் அதிகமாக தெய்வத்தை இன்னும் கொஞ்சம் வழிபட்டுக்கிடணும்.
சரி சரி சரி.
இப்போ ஒரு மழை பெய்யுதுன்னு சொல்லி ஒரு கொடையை கையில் பிடிச்சிக்கிட்டோம் நம்ம, எதுக்கு அந்த தண்ணி நம்ம மேலே பற்றக்கூடாது சொல்லி ஒரு சேஃப்டிக்கு ஒரு கொடை, அது மேலே படாது, நம்ம மேலே தெரிக்காது. இதேமாரி ஒரு பரிகாரங்கள் அதான் இந்த தெய்வத்தை கொஞ்சம் விரும்பி கும்பிட்டுக்கிடணும். அது நம்ம ஏரியாவில் பொறுத்த வரைக்கும், நம்ம நெல்லை மாவட்டத்தை இந்த சரௌண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐயா செந்திலாண்டவர் வந்து எப்பவுமே. ரெண்டாவது நெல்லை அப்பர் கோயில் போயிட்டு வரலாம், கேட்டிங்களா? அல்லது கோமதி அம்பாள் சங்கரன் கோவில் கோமதி அம்பாள் ஆலயத்துக்கு போகலாம், சங்கரநாராயண வழிபடலாம். நான் கன்னியாகுமரி பக்கம் போனோம்னா நம்ம நாகராஜா கோயில் போகலாம், கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் போகலாம். இப்படி தெய்வ அனுகூலங்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களை விரும்பி வழிபட்டாலே ஓரளவு சில விஷயங்களை நம்ம தப்பிக்க தான் முடியும். நாங்கள் வந்து ஒரு வழிகாட்டி, ஒரு ஆலோசகர் தான் நாங்கள் ஜோசியர். ஜோதிடர்கிட்ட ஒரு ஆலோசகர் வந்தோம்னா நம்ம இப்படி ஒரு வழிகாட்டி, இப்படி போனால் கரெக்டாக இருக்கும், இதில் ஒரு பள்ளம் இருக்குது, கவனம் போனால் கவனமாக போக போகிறாங்க, இதை தான் நாங்கள் சொல்ல முடியும் எங்களோட முடிஞ்சது. இப்போ நான் சொல்லக்கூடிய 12 ராசிகளில் ஒரு சில ராசி கஷ்டமாகவும் வரும், சில ராசி நல்லதாக இருக்கும். அதில் கஷ்டப்படுறவங்க அது ரொம்ப வருத்தப்பட வேண்டாம், கடந்து வந்துக்கிடலாம். தெய்வத்தை வழிபட்டு இந்த விஷயங்களை நம்ம கடந்து வந்துட்டா பிரச்சனை இல்லை.
சில சில கஷ்டங்களை வந்து கடவுளை கும்பிட்றதுனால கொஞ்சம் அந்த பலன்கள் கொஞ்சம் கம்மியாகும்.
ஆமாம், பெயர்ச்சியிலே நீண்ட நாட்களாக ஒரு கட்டத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான பெயர்ச்சின்னா சனி பெயர்ச்சி மட்டும்தான். 2.5 ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி தான்.
ம் ம்.
ரிஷபராசி நேயர்களுக்கு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய அதிபதிகள் ரிஷபராசிக்காரங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எத்தனை மடச்சனின்னா 11ஆம் இடச்சனி லாபச்சனிம்பாங்க. ரிஷபராசி நேயர்கள் எல்லாத்துக்குமே இது 11ஆம் இடச்சனி லாபச்சனி, லாபகரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரங்க. அப்போ ஏகப்பட்ட தோல்விகளை எத்தனை ஒரு அதிகபட்சம் ஒரு 5-6 ஆண்டுகளாகாம நிறைய தோல்விகளை நிறைய சந்திச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு ஜாக்பாட், சரியான ஒரு யோகா அடிக்கக்கூடிய நேரம். 90% ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரமாதமான ஒரு பலன் தான் இந்த ஆண்டு. அதான் லாபச்சனிம்பாங்க. இதுக்கு ஒரு வழிபாடு ஸ்தலம் கேட்டால் நம்ம தஞ்சனூர் பக்கம் சுக்கரஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. தஞ்சனூர் பக்கம் சுக்கரஸ்தலம் போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அதேமாரி இந்த ரிஷபராசிக்காரங்க ஒரு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணதுக்கோ இல்லை ஒரு பாஸ்போர்ட்டு ரினியூல் பண்ணி ரெடி பண்ணி தடங்களாக இருக்குது, இது இனி எனக்கு கிடச்சிருமா, மெடிக்கலில் ஒரு தடங்கள் ஆகிட்டு கிடக்கு, இவங்க எல்லாத்துக்குமே இனி கிடச்சிரும். 2 3 4 5 வருஷமாக நான் இறங்கிட்டேன் ஐயா, எல்லாமே எனக்கு தோல்வியே ஆயிட்டு, ஃபைனலாக இந்த பயிற்சிக்கு அப்புறம் நான் இறங்கினா வெற்றிகரமாக இருக்குமான்னு சொல்லி ஒரு ரிஷபராசிக்காரங்க வராங்கன்னா 100க்கு 90% 100 எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரிஷபராசிக்கு நல்லா இருக்குது. என்ன காரணம்னா, சுக்கிரனுக்கும் சனிக்கும் ஒரு ஐக்கியம் உண்டும்பாங்க, ஒரு நண்பர்கள் அவங்க. சுக்கிரனும் இந்த சனியும் அப்படிங்கிறது நமக்கு 11ஆம் இடம் லாபகர ஆதிக்கமாக இருக்கையில் ரொம்ப பிரமாதமான ஒரு பயிற்சி இந்த ரிஷபராசிக்கு நடக்க போகுது. நிறைய ஒரு அரசியலாக இருக்கட்டும், ஒரு கலைத்துறையிலாக இருக்கட்டும், சினிமா ரீதியாக இருக்கட்டும், ஒரு பாடகராக இருக்கட்டும், இல்லை ஒரு MBBS படிக்க நீட் எக்ஸாம் பிள்ளைகள் படிக்க போது சின்ன வயசு குழந்தைகளாக இருந்து ஒரு பெரிய 10th முடிச்சு 12th முடிச்சு மேற்படிப்புக்கு படிக்காங்க, டாக்டருக்கு பாருங்க, எதுனாலும் முயற்சி பண்ணலாம். ஐயா நான் 2 மகா 2 நீட் எழுதுனா தோல்வி ஆகிட்டு, இந்த திருப்பி நீட் எழுதுனா நல்லா இருக்குமா, ரிஷப ராசியில் பிறந்திருக்கா, கன்ஃபார்மாக எழுதலாம், வெற்றி உண்டு. அதுக்குண்டான யோகங்கள் ரிஷபராசிக்கு கட்டாயமாக இருக்குது. என்னால் அவ்வளோ தூரம் தள்ளி ஆலயங்களுக்கு போக முடியலன்னா நம்மளுடைய குலதெய்வம் அப்படின்னு ஒருத்தவங்களுக்கும் ஒரு குலதெய்வம்னு ஒன்று உண்டு, அதை மிஞ்சினது எதுவுமே இல்லை. கோடி நன்மை தரக்கூடிய ஒரு தெய்வம், அதை வழிபட்டாலே உங்களுக்கு கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி தான். அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு சுப பலன் தான், பிரமாதம்.